நாளையினுடைய பரீட்சை என்றால் அல்லது அடுத்த வாரம் நடக்க இருக்கிற ஒரு பரீட்சை என்றால் அதிகாலையில் குழந்தையை எழுப்பி, காலையிலே நேர காலத்தோடு எழுப்பி கொஞ்சம் பாடத்தை படித்துவிட்டு போ என்று அவனை எழுப்பி சிரமப்பட்டு அவன் அழுதாலும் கூட அந்த அழுகைக்கு ஆறுதல் சொல்லி அவனுக்கு பக்கத்திலே இருந்து அவனுக்கு தேவையானதை நிறைவேற்றி கொடுக்கிற எத்தனையோ பெற்றோர் மறுநாள் பரீட்சை முடிந்ததற்கு பின்னால் அதே பிள்ளை, அதே வயது வந்த பிள்ளை, அதே நேரத்தில் அவன் சுபகு தொழுகை இல்லாமல் படுத்துக் கொண்டிருப்பான், வீட்டிலே உறங்கிக் கொண்டிருப்பான். பள்ளிவாசலிலே பாங்கு கேட்கும். நேற்றைய தினம் நாலரைக்கு பாங்கு என்றால் நாலு மணிக்கே பரீட்சைக்கு போக வேண்டும் என்று எழுப்பிய அதே தாய் மறுநாள் ஆறு மணி ஆகிற வரைக்கும் இல்லை, பாடசாலை நேரம் வருகிற வரைக்கும் அவனை தட்டி எழுப்பி பள்ளிக்கு போ என்று அனுப்புவதற்கு தகுதி இல்லாத, அந்த உணர்வில்லாத பெற்றோர்கள் தான் அன்புக்குரியவர்களே இந்த சமுதாய சூழலில் அதிகமாக இருக்கிறார்கள்.